நண்பர்களே வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ் பேசுகிறேன். நீங்கள் இப்போ பார்த்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா 2017 1/26 சனிப்பெயர்ச்சி பலன்கள். 26ஆம் தேதி வரப்போகுது பார்த்தீங்களா? அதனுடைய சனிப்பெயர்ச்சி பலன் தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிறீங்க. இதில் இதுக்கு முன்னாடி சிம்மராசி வரைக்கும் பேசிக்கிறோம். இப்போ கன்னிராசி. கன்னிராசிக்கு வந்து அர்த்தாஷ்டம சனி. அர்த்தாஷ்டம சனிங்கிறது பார்த்தீங்கன்னா அஷ்டம சனியில் பாதி அப்படிம்பாங்க. 8ல் பாதி 4. ராசியிலேருந்து 4ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது, இங்கே தனுசில் ராசி 4ஆம் இடத்துல சனி பகவான் வரும்போது உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த இங்கே கன்னி ராசியில் அர்த்தாஷ்டம சனி. இந்த அர்த்தாஷ்டம சனி என்ன அப்படின்னா, 4ஆம் இடங்கிறது உங்களுக்கு வந்து தாய் ஸ்தானம் 1. ரெண்டாவது 4ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் சொல்லுவாங்க. அது போக 4ஆம் இடங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நிலைத்தன்மையானதுன்னு அர்த்தம். நிலையான சொத்துக்கள் அப்படிங்கிறது. அதுபோக நிலையான பேர் அப்படிங்கிறதெல்லாம் வரும். அடுத்து சுகம், இந்த மாதிரி வரக்கூடிய இதெல்லாமே 4ஆம் இடம். அந்த இதுலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நிம்மதியற்ற தன்மை, ஒரு மன உளைச்சலான இது மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு இந்த அஷ்டாஷ்டம சனியில் வந்து ஏற்படும். நிலையானதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு கை விட்டு கூட போகிற மாதிரிலாம் தோணும். தொழில் ரீதியாக வந்து நீங்கள் எதையுமே வந்து பெருசாக வந்து செய்ய முடியலையேங்கிற ஏக்கங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதெல்லாம் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் வந்து இந்த அர்த்தாஷ்டம சனியில் இருக்கும். அதனால அர்த்தாஷ்டம சனின்னு வச்சுருக்கானுங்க. அர்த்தா ஆஷ்டம சனி. சரிங்களா? அதனால் ரொம்ப ரொம்ப இந்த நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயமா இருக்குது. கவனமாக இருக்கிறதுனா என்ன அப்படின்னா, நீங்கள் ஒன்றும் பயப்படிக்க வேண்டியதில்லை. புதுசாக எந்த விதமான முயற்சியும் வந்து எடுக்கிறதுக்கு போது கொஞ்சம் யோசிச்சு எடுத்திங்கன்னா போதும். அப்படியே எடுத்தோம், இதை அப்படியே செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் கடன் வாங்குறது இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய வெற்றி கிடைக்கும்னு சொல்லிட்டு கன்னிராசிக்கான அர்த்தாஷ்டம சனியை விளக்கத்தை இதோடு நிறைவு பண்ணிக்கிறேன். எச்சரிக்கையாக இருந்து நிதானமாக செயல்படுங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.